ஆ, இவன் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? சரி, என்னன்னு பாப்போம். என்னப்பா சுரேஷ், இங்க நின்னுகிட்டு இருக்க?
ஏன் இங்க நிக்க கூடாதா?
அப்படி இல்லப்பா, தனியா நின்னுகிட்டு இருக்கியே அதான் கேட்டேன்.
தனியா எங்க நிக்கிறேன்? அங்க பாருங்க, எவ்வளவு பேர் இருக்காங்க.
ஆ,
நீங்க கூட இங்க தான் நிக்கிறீங்க.
என்னப்பா நீ ரமேஷ் இல்லாம தனியா நிக்கிறியே, அதான் கேட்டேன்.
அவனுக்கு வேலை கிடைச்சு போயிட்டான்.
அப்பா உனக்கு வேலை கிடைச்சிருச்சு, உனக்கு இன்னும் கிடைக்கல, அப்படிதானே? முறைக்காதப்பா, நான் என்ன தப்பாவா கேட்டேன்? உண்மையா தானே சொன்னேன். உன் கூட சுத்திக்கிட்டு இருந்தான், இன்னைக்கு வேலைக்கு போயிட்டான். நீ இன்னைக்கும்.
சுத்திக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல வர்றீங்க.
நான் எங்கப்பா அப்படி சொன்னேன்? எதை சொன்னாலும் தப்பாவே புரிஞ்சுக்கிற.
நீங்க எதுவுமே சொல்ல வேண்டாம், இடத்த காலி பண்ணுங்க.
அட போப்பா, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன், அது உனக்கு புரியல.
நானும் வேலை தேடிக்கிட்டு தான் இருக்கேன், கண்டிப்பா கிடைக்கும்.
கிடைக்கும், உனக்கு கிடைக்காம இருக்குமா? சரிப்பா, நான் கிளம்புறேன். உன் ஃப்ரெண்டு இப்ப முன்ன மாதிரி இல்ல, ரொம்ப மாறிட்டான். உண்மைதான்ப்பா. நேத்து கூட ரமேஷ நான் பார்த்தேன். தம்பி உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், கொஞ்சம் இருப்பான்னு சொன்னா நிக்காம போயிட்டான். வேலை கிடைச்ச உடனே ரொம்ப மாறிட்டான், கூப்பிட்டு நிக்காம போயிட்டான். நீ வேணா அவனுக்கு ஃபோன் பண்ணி பாரு, எடுக்கிறானான்னு பாப்போம். என்னப்பா யோசிக்கிற? ரொம்ப யோசிக்காத, சும்மா அடிச்சு பாரு.
அடிச்சுதான் பார்ப்போமே.
நீங்கள் தொடர்பு கொள்ளும் நபர் உங்கள் அழைப்பை ஏற்கவில்லை.
நம்ம தூண்டி விட்டது வேலை செய்யுது. ஆ,
நீங்கள் தொடர்பு கொள்ளும் நபர் உங்கள் அழைப்பை ஏற்கவில்லை.
என்ன எடுக்கலையா? ஒண்ணு பண்ண, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாப்போம், திருப்பி அடிக்கிறானான்னு பாப்போம். தம்பி, சும்மா நிக்கிறதுக்கு போர் அடிக்குது, ஒரு டீ வாங்கி தாயேன். டீ குடிச்சுக்கிட்டே பாப்போம், அதுக்குள்ள உன் ஃப்ரெண்டு உனக்கு போன் அடிக்கிறானான்னு பாப்போம்.
சரி, ஃபோன் வர மாதிரி தெரியலப்பா. அப்ப நான் கிளம்புறேன். நீ கொஞ்சம் ஞானமா நடந்துக்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். வரேன்பா. ஆ,
அம்மா.
உங்க அம்மாவா? நான் கூட ரமேஷ்ன்னு நினைச்சிட்டேன். சரி சரி பேசு, நான் கிளம்புறேன்.
ஆ, என்னம்மா?
எங்கடா இருக்க?
ஆ, இங்க பக்கத்துல தான்.
பக்கத்துலனா எங்க?
சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்?
எங்கடா? டீ கடையில தானே இருப்ப, வேற எங்க போக போற? உன் கூட தானே ரமேஷ் சுத்திக்கிட்டு இருந்தான். அவன் இப்ப வேலைக்கு போகல, நீ மட்டும் ஏன்டா இன்னும் சும்மாவே சுத்திட்டு இருக்க?
அம்மா, நானே டென்ஷன்ல இருக்கேன், கொஞ்சம் அமைதியா இருங்க.
நீ ஏன்பா டென்ஷன் ஆகுற? உன்னை பெத்ததுக்கு நான் தான் டென்ஷன் ஆகணும். இன்னும் வேலைக்கு போகாம இருக்கியே, அதுக்கு நான் தான் டென்ஷன் ஆகணும். நீ ஏன்பா ஆகுற? உனக்கு தான் மூணு வேலையும் கிடைக்க வேண்டியது கிடைக்குதே.
அம்மா, நீங்க தேவையில்லாததை பேசுறீங்க, முதல்ல போனை வைங்க.
நான் பேச ஆரம்பிச்சாதான் உனக்கு பிடிக்காதே. நான் போனை வைக்கிறேன், உனக்கு என்ன தோணுதோ அதை செய்.
ஓ,
அவனுக்கு வேலை கிடைச்சிருச்சு, உனக்கு இன்னும் வேலை கிடைக்கல, அப்படிதானே? உன் கூட தானே ரமேஷ் சுத்திட்டு இருந்தான், அவன் இப்ப வேலைக்கு போகல, நீ மட்டும் ஏன்டா இப்படி சும்மாவே சுத்திக்கிட்டு இருக்க? இங்க என்னப்பா பண்ற?
ஆ, சும்மாதான் ஆண்டி, வீட்டுக்கு போகணும்.
சீக்கிரமா ஒரு வேலை தேடுப்பா. ரமேஷ் வேலைக்கு போயிட்டான்ல, நீயும் போகணும்ல. நான் வேணும்னா ரமேஷ் கிட்ட சொல்றேன், அவனும் உனக்காக சொல்லி வைப்பான்.
என்ன, நான் வேலைக்கு போறேன்னு குத்தி காட்டுறீங்களா?
அப்படியெல்லாம் நான் சொல்ல வரலப்பா.
போதும், நீங்க எப்படி சொல்ல வந்தீங்கன்னு எனக்கு தெரியாதா என்ன? உங்களுக்கெல்லாம் நான் அற்பமா போயிட்டேன்ல, பாத்துக்கிறேன். இங்க பாருங்க, உங்க பையன் இன்னைக்கு வேலைக்கு போயிட்டான். நான் சும்மா இருக்குன்னு குத்தி காமிச்சு நக்கலா பேசுறீங்கல்ல, பாத்துக்கிறேன்.
என்ன தம்பி இப்படி பேசுற?
வயசுல மூத்தவங்கன்னு பாக்குறேன், ஒழுங்கா போயிடுங்க.
என்ன தம்பி?
நான் ஏதாவது சொல்லிட போறேன், ஒழுங்கா கிளம்புங்க.
சுரேஷ், என்னாச்சு? ஏன் இப்படி நடந்துக்கிற? அக்கா, என்னக்கா ஆச்சு?
தெரியலக்கா, திடீர்னு கோவப்பட்டு பேசுறான், ஒண்ணுமே புரியல.
சரி, நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன்.
ம்.
என்னப்பா என்ன ஆச்சு?
அப்ப அவனுக்கு வேலை கிடைச்சிருச்சு, உனக்கு இன்னும் கிடைக்கல, அப்படிதானே?
உன் கூட தானே ரமேஷ் சுத்திக்கிட்டு இருந்தான். அவன் இப்ப வேலைக்கு போகல, நீ மட்டும் ஏன்டா இன்னும் சும்மாவே சுத்திட்டு இருக்க? நான் வேணும்னா ரமேஷ் கிட்ட சொல்றேன், அவனும் உனக்காக சொல்லி வைப்பான்.
அதுக்கு எதுக்குப்பா நீ அவங்க மேல இவ்ளோ கோவப்பட்ட?
அதுக்கு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் இப்படியே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கோவம் வராம எப்படிக்கா?
உன் கோவத்தை தான் நான் பாத்திருக்கேனே, நீ தான் பயங்கரமா கோவப்படுவியே. இங்க பாருப்பா, பிசாசுக்கு ஒரு சுபாவம் இருக்கு. அது தூண்டி விடுற சுபாவம். மனுஷங்களை பாவம் செய்ய தூண்டுவான். இன்னைக்கு அதே சுபாவம் மனுஷங்க கிட்டயும் இருக்கு. பாரேன், இன்னைக்கு உன்னை கோவப்பட தூண்டி விட்டாங்கல்ல.
என்னக்கா, அவங்க சொன்னது உண்மைதானே?
நீ ஒன்னும் சின்ன பையன் இல்லையேப்பா. அவங்க சொன்னாலும் உன்னால யோசிக்க முடியாதா என்ன? எது தப்பு எது சரின்னு உனக்கு புரியும்ல? ஆனா ஆத்திரமும் கோவமும் உன் கண்ணை மறைச்சிடுது, சரிதானே?
கூடவே இருக்கிற ஃப்ரெண்டுக்கு வேலை கிடைச்சு இன்னொருத்தனுக்கு கிடைக்கலன்னா அவன் நிலைமை ரொம்ப கஷ்டம்க்கா.
உன் சூழ்நிலைமை எனக்கு புரியுதுப்பா. ஆனாலும் நீ பண்ணது தப்பு தானே? ஒருவேளை ரமேஷ் மீட்டிங்ல இருந்திருக்கலாம், போன் எடுக்க முடியாம போயிருக்கலாம். நீ ஏன்பா மத்தவங்க பேச்ச கேட்டு தப்பா நினைக்கிற? நீ முதல்ல கொஞ்சம் அமைதியா உட்கார்ந்து யோசி, கோவப்படாத. கோவப்பட்டா நீ நிதானத்தை இழந்துடுற. முதல்ல நிதானமா உட்கார்ந்து யோசி, அவசரப்படாத. உனக்கே நீ என்ன செஞ்சேங்கிறது புரியும். என்ன இருந்தாலும் அவங்க உன் ஃப்ரெண்டோட அம்மா தானே, நீ அப்படி நடந்திருக்க கூடாதுல்ல? சரி, நான் கிளம்புறேன், நீ நல்லா யோசி.
ச்சே, நான் தப்பு பண்ணிட்டேனே. நான் இப்படி நடந்திருக்க கூடாது. நான் ஏன் இப்படி நடந்துக்கிட்டேன்? முதல்ல ரமேஷ் அம்மா கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும்.
சபா, இன்னைக்கு வேலை ரொம்ப டைட்டா இருந்துச்சு. என்னம்மா ஒரு மாதிரியா இருக்கீங்க? உடம்பு எதுவும் சரியில்லையா?
நான் நல்லா தான் இருக்கேன்பா.
பார்த்தா அப்படி தெரியலையே.
உனக்கு ஒன்னும் தெரிய வேணா, நீ கிளம்பு.
என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க.
அவன் என்ன பேச்சு பேசினான் தெரியுமா? இன்னும் கொஞ்சம் விட்டிருந்தா என்ன அடிக்கவே செஞ்சிருப்பான். நீ வேலைக்கு போறது அவனுக்கு பிடிக்கவே இல்லடா. உன் மேல ரொம்ப பொறாமையில இருக்கான். நான் கூட அவனை ரொம்ப நல்லவன் நினைச்சேன். அவனோட உண்மையான சுபாவம் இன்னைக்குதான் தெரிஞ்சது.
அம்மா,
நீ தான் நம்ப மாட்டியே. உன் ஃப்ரெண்ட பத்தி உனக்கு உண்மையான காரணம் தெரியலப்பா. அம்மா சொல்றது பொய்யா இருந்தா ஜோதி அக்கா கிட்ட கேட்டுப்பாரு, அவங்க தான் வந்து தடுத்தாங்க. உனக்கு அம்மாவை விட ஃப்ரெண்டு தானே முக்கியம். அவன் என்ன என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம். நீ எப்பவும் போல சந்தோஷமா இருப்பா. என்னமோ என் தலையெழுத்து நான் இப்படியே வாழ்ந்துட்டு போறேன்.
டேய் டேய் அது வந்து
டேய், நீ ஒன்னும் பேச வேண்டாம். நீ இப்படி இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடா. எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, உனக்கு இன்னும் கிடைக்கலையேன்னு நான் கவலையா இருக்கேன்டா. ஆனா உனக்குள்ள இப்படி ஒரு பொறாம இருக்கும்னு நினைச்சு கூட பார்க்கல.
டேய்,
எங்க அம்மா உன்னை என்னடா பண்ணாங்க? அவங்க உன்னை தன்னோட புள்ள மாதிரி தான் நினைச்சாங்க. அவங்க கிட்ட இப்படி பேசியிருக்க? ச்சே, போயும் போயும் உன்கிட்ட போய் ஃப்ரெண்ட்ஷிப் வச்ச பாரு, என்ன சொல்லணும்?
நான் சொல்ல வர்றதை கொஞ்சம் கேளுடா. என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா?
உன் பேச்ச நான் ஏன்டா கேட்கணும்? இதயத்துல இவ்வளவு அழுக்க வச்சுக்கிட்டு நீ என் கூட பழகி இருக்கல, உன்னை நினைச்சா எனக்கு கேவலமா இருக்கு.
நிறுத்துறா, ரொம்ப ஓவரா பேசுற. நான் பேச வர்றது கூட உன்னால கேட்க முடியலல்ல. தரகர் சொன்னப்ப கூட நான் நம்பல. அவன் முன்ன மாதிரி இல்ல, நாம சொல்றதெல்லாம் கேட்க மாட்டான்னு அவர் சொன்னார்ரா. அப்ப கூட நான் நம்பல. ஆனா இப்ப நம்புறேன்டா. நீ மாறிட்டடா, ரொம்பவே மாறிட்ட. என்ன நடந்துச்சுன்னு கூட கேட்கறதுக்கு உனக்கு பிடிக்கலல்ல? நீ மாறிட்டடா, ரொம்ப மாறிட்ட. பரவாயில்லடா, நீ நல்லா இரு. ஆனா ஒண்ணு, சீக்கிரத்துல நானும் வேலைக்கு போய் உன்னை விட அதிகமா சம்பளம் வாங்கறனா இல்லையான்னு பாடுறா.
நீ வேலைக்கு போ, போகாம இரு, அத பத்தி எனக்கு கவலை இல்ல. இனி என்ன தேடி என் வீட்டு பக்கம் வராத, கிளம்பு முதல்ல.